நான் சொல்கிறது அந்த ஜூன் ஒன்றுலேருந்து அக்டோபர் முப்பது வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாள், அஞ்சு மாதம். அதுக்கப்புறம் அக்டோபர் முப்பதுல என்ன பண்ணுறாருன்னா குரு பகவான் அதிசாரம் வாங்கி சிம்ம ராசிக்கு வராரு. எங்கே? பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. சூப்பரான இடம், லாபஸ்தானம். கடைசி ரெண்டு மாதம் அக்டோபர் முப்பதுலேருந்து நவம்பர் டிசம்பர், இந்த ரெண்டு மாதம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நிமிஷத்துல தான் நீங்கள் சொந்த வீடு வாங்குறது, சொந்த பூமியில் உக்காடுறது, சொத்து பிரிக்கிறது, சொந்த பந்தம் பிரிஞ்சவங்கள ஒன்றா சேர்றது, கடன் பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுறது, உங்கள் வீட்டில் ஏதாவது ஒன்று ஒருத்தர் ரெண்டாகிறது, ரெண்டு பேர் மூணாகிறது, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ரெண்டு பேர் ஆகிறது, கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு மூணு ஆகிறது, குழந்தை பாக்கி பெற்றுக்கிறது, இந்த வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒன்பதில் குரு ஃபஸ்ட்டு வராரு, பத்தில் வராரு, பதினொன்றில் வராரு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டவர நிலை அடைஞ்சி வக்கரம், இயல்பு நிலை, குரு அதாவதுன்றத பயிற்சி, அதிசாரம், மீண்டும் வக்கரம், இந்த பாண்டவர் நிலையை அடைஞ்சு வரக்கூடிய தருணம் துளாராசியில் பிறந்த உங்களுக்கு சூப்பராக தான் இருக்க போகுது. இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? அப்போ குரு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஐந்து தர தருணத்தில் வராரா, அந்த ஐந்து தருணத்தில் வரும்போது ஐந்து விதமான பலன்களை கொடுக்குறாரு. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பஞ்சம ராகு லாப கேது சூப்பராக வேலை செய்யும். கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி தான் ராகு கேது பயிற்சி. அப்போ பதினோரு மாதம் கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பது நாட்கள் சூப்பராக இருக்கும். பஞ்சம ராகு லாபஸ்தானத்தில் கேது சூப்பராக வேலை செய்யும். அதாவதுன்றது இந்த தருணம் தான் நான் முன்னே சொன்ன மாதிரி பிரிஞ்சத குடும்பம் ஒன்றா சேர்றது, சொத்து பிரிக்கிறது, சொத்து வந்து சேர்றது, கொடுத்த காசு வந்து சேர்றது, கடன் பிரச்சனை சால்வ் ஆகிறது, நிம்மதி கிடைக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு நம்மள அப்டேட் ஆகி போகிறது, இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல ரோக ராகு இருக்கிறார் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குன்னு சொல்ல பார்த்தீங்களா? கண்டிப்பாக உங்கள் தொழில் மாற்றம் பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. தொழில் மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் மாற்றிக்கோங்க. அதே சமயத்தில் புதுப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு புதுப்பிச்சுக்கோங்க. அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. டெம்பரவரி ஆகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. வேலை பறி போயிடுச்சுங்க, வேலையில பிரச்சனை இருக்குதுங்க, மன அழுத்தம் இருக்குதுங்க, நான் தான் அந்த இடத்துல நல்லா ஒர்க் பண்றேன். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார்? பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கிரக பயிற்சி ஆகட்டும், ஒரு வருட பயிற்சி ஆகட்டும், ஒரு மாத பயிற்சி ஆகட்டும், என் வக்கரம் நிவர்த்தி இது மாதிரி சூழ்நிலை ஆகட்டும், ஒவ்வொரு டைமும் நம்மளோட எதிர்பார்ப்பு என்ன? ஏதோ இதுக்கு மேலேயாவது நம்ம நல்லா இருப்போமா, நல்லது நடந்துராதா, ஒரு ஏக்கம், எதிர்பார்ப்பு, எண்ணம் இருக்கதான் செய்யும். அப்படி இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார்? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா துலா ராசி அற்புதமான ராசி. எதனால் அற்புத அற்புதமான ராசின்னு சொல்கிற அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிட்டத்தட்ட பார்த்தா மூணு ராசியுமே மூன்று கிரகங்கள். எந்த கிரகங்கள் நம்ம அடிப்படையாக வச்சு பார்க்குறோம்னா ராகு, கேது, குரு, சனி, இந்த நான்கு கிரகங்கள் அடிப்படையாக வச்சு தான் ஒரு வருட பலனை நம்ம பார்க்குறோம். ஏன்னா சந்திரன் எடுத்துக்கோங்க, ரெண்டே கால் நாள் தான். சூரியன், புதன், சுக்கிரன் ஒரு மாதம், செவ்வாய் ஒன்றரை மாதம். இந்த ஐந்து கிரகம் மேக்சிமம் நம்ம வந்து மாத பலனுக்கு தான் எடுத்துக்கிறோமே தவிர வருட பலனுக்கு நம்ம எடுத்துக்கிறது இல்லை. அப்போ வருஷ பலன் எடுத்துக்கிறதுக்கு காரணம் ராகு, கேது, குரு, சனி, இந்த நாலு கிரகம் தான். இந்த நாலு கிரகத்தினுடைய பார்வை காலமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதுக்கு அடித்தளம் என்னன்னா, குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ குரு மிதுன ராசியில இருந்து உங்க ராசியை ஐந்தாம் இடமா பார்க்கிறார். அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா குருவுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது. அப்போ ஐ குரு வந்து ஐந்தாம் இடம் உங்க ராசி பார்க்குறாரா? அற்புதமான வாய்ப்பு. அப்போ குரு பகவான் உக்காந்துருக்கக்கூடிய இடம் உங்க ராசிக்கு ஒன்பதுல உட்காந்துருக்கிறார். ஒன்பதாம் இடம்னா பாக்கிய குருவா இருக்கிறார். தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம், ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாதுங்க, தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் குரு உங்களுக்கு வந்து ஃபேவரா இருக்கிறார். சனி பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். ரோக சனியை உட்கார்ந்துருக்கிறார். தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் அற்புதமா உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கிறார். ராகு கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சம ராகு லாப கேதுவா இருந்து எண்பது சதவீதம் உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். இந்த மூணுமே ஹைலைட்டா இருக்கக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு எதுனா துலா ராசி மட்டும்தான். குரு தொண்ணூத்தி அஞ்சு, சனி தொண்ணூத்தி ரெண்டு, ராகு கேது எண்பது. இந்த மூன்று கிரகம் ரொம்ப ஃபேவராக இருக்கக்கூடிய ராசி துலா ராசி தான். நீங்கள் யூடியூப் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், எதில் போய் யூ துலா ராசி கேட்டாலும் நல்லா இருக்கிறதா சொல்லுவாங்க. ஆமாம் சாமி, எல்லாம் சொல்கிறவங்க நல்லா இருக்கிறதா சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு நல்லா இல்லையே. உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ ஜாதகத்தில் குறை வச்சுக்கிட்டு பொது பலனில் நடக்கலை அப்படின்ற கமாண்ட் வரும்போது எந்த யூஸும் கிடையாது. இந்த அஞ்சு விரல் இருக்குன்னா அந்த அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்காதுங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ எனக்கு ஒரு கார் பிடிக்கும், உங்களுக்கு ஒரு கார் பிடிக்கும், உங்களுக்கு ஒரு வண்டி பிடிக்கும், எனக்கு ஒரு வண்டி பிடிக்கும். நம்ம ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி பிடிக்கணுன்றதெல்லாம் இல்லையே. அந்த மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து இருபது வயசு இருக்கும், ஒருத்தருக்கு நாற்பது வயசாக இருக்கும், ஒருத்தருக்கு அறுபது வயசு இருக்கும். ஆனால் ஒரே ராசி தான் இருக்கும். அப்போ மூணு பேர்த்துக்கு ஒரே மாதிரி நடக்குமா? நடக்காது. இருபத்தி ஆறில் இது மூணு பேர்த்துக்கு ஒரே மாதிரி நடக்கும். இதுக்கு ஆதாரம் குரு பகவான் உங்களுக்கு இந்த வருடம், அதாவதுன்றதை பார்த்தா உங்களுக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார்.
அதாவது மிதுனத்தில் இருக்கிற குரு தன்னுடைய மகன் வீட்டில் இருந்துட்டு கடகராசிக்கு தன் மனைவி வீட்டுக்கு வராரு குரு. அப்போ ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி வரைக்கும் கடக, அதாவதுன்றது மிதுன ராசியில் இருக்கிற குரு ஐந்தாம் இடமா உங்க ராசி தான் பார்க்குறாரு. ஐந்தாம் பாவகமாக பார்க்குறாருன்னா புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானமாக பார்க்குறாரு. இதில் ரெண்டு விஷயம் இன்னைக்கு பிரிச்சுக்கணும். இப்போ அதாவது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். புத்திரஸ்தானம்னா என்ன? குழந்தை பாக்கியம். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பிள்ளைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒன்றுமே எனக்கு குழந்தைங்க இல்லைங்க, எங்கள் அப்பா அம்மா என்ன பாவம் பண்ணாங்களோ நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய இடம் என்ன? ஜாதகம். குறிப்பாக ஐந்தாம் இடம். ஒரு மனிதனுக்கு ஐந்தாம் இடம் கெட்டு போச்சா கண்டிப்பாக புத்திரபாகி கெடுத்துட்டுருவார். அதுக்கு தான் ஐந்தாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்தி பிறகுதான் கொடுப்பான். அப்போ உங்களுக்கு ஐந்தாம் இடம் நல்லா இருக்கா? அது கரெக்டாக இருந்துருச்சுன்னா இந்த இருபத்தஞ்சில் உங்களுக்கு புத்திரபாகி கொடுத்தே தீர்வார், மாற்றம் இல்லை. ரெண்டாவது பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொன்னேன். பூர்வீகம்னா என்ன? எங்கள் பரம்பரை சொத்து இருக்குதுங்க, எங்கள் அப்பா சம்பாரிச்ச சொத்து இருக்குது, ஆனால் என் கைக்கு வரல. சொத்து இருந்தும் அனுபவிக்க முடியாமல், சொந்த பந்தம் இருந்தும் சப்போர்ட் இல்லாமல், மற்றவங்க உதவி இல்லாமல், மற்றவங்களுக்கு நீங்கள் வாரி கொடுத்துட்டு நல்ல பேர் வாங்காமல் கெட்ட பேர் வாங்கிட்டு உட்காந்துருக்கீங்க பார்த்தீங்களா? அதுதான் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்போ யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு கர்மாக்கள் உயிரிட்டிருப்பாங்க, இறந்துருப்பாங்க, துர்மரணம், அதாவது அகால மரணம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய குலதெய்வத்தை எல்லா பங்காளிகளும் ஒன்றா சேர்ந்து குலதெய்வத்தை கோயில் எடுத்து கட்டி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வருடத்தில் உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். சாமி இப்போல்லாம் யாருமே யாரும் நம்ம பார்த்துக்கிறதே இல்லை, இதுதான் உண்மை. ஏன்னா அந்த காலத்தில் ஒரு ஊரில் இருந்தாங்க, ஒரு கிராமத்தில் இருந்தாங்க, குலதெய்வத்தை எடுத்து கட்டி கும்பிட்டாங்க. இப்போ நிறைய பேருக்கு அண்ணன் தம்பி தெரியறதில்ல, பங்காளி தெரியறதில்ல, ஏன் குலதெய்வமே தெரியறதில்ல. அந்த மாதிரி காலத்துக்கு வந்துட்டோம். வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், வெளி பயணம் நிறைய பேர் மாறி போயிட்டாங்க. அப்போ இந்த இருபத்தி ஆறு நீங்கள் நல்லா இருக்கணும்னா குலதெய்வத்தினுடைய வழிபாடு எடுத்துக்கோங்க. முதல்ல சொன்னது உங்கள் ஜாதகத்தை பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது குலதெய்வத்தினுடைய வழிபாடு எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் கொடுத்துருவாரு, சில அனுபவங்களையும் உங்களுக்கு கொடுத்துருவாருன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேலே குரு பகவான் என்ன பண்ணுறாரு, அந்த மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துடுறாரு. ஐயோ சாமி, பத்தில் குரு வந்துட்டாருன்னா பதவி கூட பறி போயிருன்னு சொல்கிறாங்களே, அப்படி பார்த்தா எனக்கு தொழிலில் பிரச்சனையில் வந்துடும். பயப்படாதீங்க. ஏன்னா பத்தில் வர குரு உச்சத்தில் வந்து உட்கார்றாரு. சூப்பராக வேலை செய்யும், நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஏன்னா எப்பயுமே குரு வந்து கடகராசியில் உட்காரும் போது உச்சத்தில் தான் உட்காருவார். அப்போ உங்களுக்கு பத்தாவது ராசியாச்சு இல்லைங்களா? அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்று வரைக்கும் அஞ்சு மாதம் உங்களுக்கு குரு உங்கள் ராசி பார்ப்பார். அதனால் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவாரு. திருமண தடைகள் விலகும், பூர்வ புண்ணியத்தில் இருக்கிற பிரச்சனை விலகும், ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். இதில் என்ன, முதல்ல பார்த்தா ஒரு எழுபது நாள் வக்கரத்தில் இருந்து ஒரு ரெண்டரை மாதம் சப்போர்ட் பண்ணுவார். அடுத்தது ரெண்டே முக்கால் மாதம் எண்பத்தி ஒரு நாள் இயல்பு நிலையிலிருந்து சப்போர்ட் பண்ணுவார். ஆக மொத்தம் ஒரு அஞ்சு மாதம். பிறகு அடுத்தது அஞ்சு மாதம் கடகராசியில் வந்து, அதாவது அக்டோபர் முப்பது வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாள் உச்சத்தில் இருந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவார். உச்சம் அடையும் போது என்ன பண்ணுவார்னா பொன்னும் பொருளும் கொடுத்துருவார். ஏன்னா குரு வந்து எந்த வீட்டை எப்படி பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த பலனை அப்படியே கொடுத்துருவார். அப்போ உங்கள் ராசிக்கு பத்தில் குரு போனாலும் குரு உங்கள் ராசியை நாலாம் இடமா பார்க்குறாரு. நாலாம் இடம்னா சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஹெல்த் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும். எனக்கு என்ன பிரச்சனையே தெரியலைங்க, நான் செலவு பாட்டில் பண்ணிகிட்டே இருக்கிறேன், மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கிறேன், டே அதாவது டேப்லெட்லாம் போட்டுட்டு தான் இருக்கிறேன், ஒன்றும் பலன் இல்லைங்கன்னு சொல்கிறீங்களா? அதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருவார். நான் சொல்கிறது அந்த ஜூன் ஒன்றுலேருந்து அக்டோபர் முப்பது வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாள், அஞ்சு மாதம். அதுக்கப்புறம் அக்டோபர் முப்பதுல என்ன பண்ணுறாருன்னா குரு பகவான் அதிசாரம் வாங்கி சிம்ம ராசிக்கு வராரு. எங்கே? பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. சூப்பரான இடம், லாபஸ்தானம். கடைசி ரெண்டு மாதம் அக்டோபர் முப்பதுலேருந்து நவம்பர் டிசம்பர் இந்த ரெண்டு மாதம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நிமிஷத்துல தான் நீங்கள் சொந்த வீடு வாங்குறது, சொந்த பூமியில் உக்காடுறது, சொத்து பிரிக்கிறது, சொந்த பந்தம் பிரிஞ்சவங்கள ஒன்றா சேர்றது, கடன் பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுறது, உங்கள் வீட்டில் ஏதாவது ஒன்று ஒருத்தர் ரெண்டாகிறது, ரெண்டு பேர் மூணாகிறது, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ரெண்டு பேர் ஆகிறது, கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு மூணு ஆகிறது, குழந்தை பாக்கி பெற்றுக்கிறது, இந்த வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒன்பதுல குரு ஃபஸ்ட்டு வராரு, பத்தில் வராரு, பதினொன்றில் வராரு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டவர நிலை அடைஞ்சி வக்கரம், இயல்பு நிலை, குரு அதாவதுன்றத பயிற்சி, அதிசாரம், மீண்டும் வக்கரம், இந்த பாண்டவர் நிலை அடைஞ்சு வரக்கூடிய தருணம் துளாராசியில் பிறந்த உங்களுக்கு சூப்பராக தான் இருக்க போகுது. இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? அப்போ குரு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஐந்து தர தருணத்தில் வராரா, அந்த ஐந்து தருணத்தில் வரும்போது ஐந்து விதமான பலன்களை கொடுக்குறாரு. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பஞ்சம ராகு லாப கேது சூப்பராக வேலை செய்யும். கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி தான் ராகு கேது பயிற்சி. அப்போ பதினோரு மாதம் கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பது நாட்கள் சூப்பராக இருக்கும். பஞ்சம ராகு லாபஸ்தானத்தில் கேது சூப்பராக வேலை செய்யும். அதாவதுன்றது இந்த தருணம் தான் நான் முன்னே சொன்ன மாதிரி பிரிஞ்சத குடும்பம் ஒன்றா சேர்றது, சொத்து பிரிக்கிறது, சொத்து வந்து சேர்றது, கொடுத்த காசு வந்து சேர்றது, கடன் பிரச்சனை சால்வ் ஆகிறது, நிம்மதி கிடைக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு நம்மள அப்டேட் ஆகி போகிறது, இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா?
அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல ரோக ராகு இருக்கிறார் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குன்னு சொல்ல பார்த்தீங்களா. கண்டிப்பாக உங்கள் தொழில் மாற்றம் பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. தொழில் மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் மாற்றிக்கோங்க. அதே சமயத்தில் புதுப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு புதுப்பிச்சுக்கோங்க. அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. டெம்பரவரி ஆகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. வேலை பறி போயிடுச்சுங்க, வேலையில் பிரச்சனை இருக்குதுங்க, மன அழுத்தம் இருக்குதுங்க, நான் தான் அந்த இடத்துல நல்லா ஒர்க் பண்ணுறேன், நான் நேர்மையாக இருக்கிறேன், யாருக்கும் அந்த துரோகம் பண்ணல, ஆனால் என்ன டார்கெட் பண்ணுறாங்க, இப்படி சொல்லக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு எல்லாமே இதெல்லாம் ஒரு ஒரு வாய்ப்பை எடுத்துக்கிட்டு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல பேர் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி நேரத்தில் கைத்தட்டல், பாராட்டுகள் இதெல்லாமே உங்களுக்கு தேடி வரும். பேங்க் பிரச்சனை கொஞ்சம் இருக்குதுங்க, ஃபைனான்ஸ் பிரச்சனை கொஞ்சம் இருக்குது, கொடுத்த காசு வரல, குடுக்கல் வாங்கல் நல்லா இல்லை, பணம் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது, மொத்தத்தில் வந்து என்னோட வாழ்க்கையில் இப்போ நிறைய அப்படியே மனக்கவலையில் இருக்கிறன்றீங்களா, இது எல்லாமே குறையும். நீங்கள் தைரியமாக இருக்கலாம். நீங்கள் இந்த போத பாரு தப்பு, போக வேண்டாம்னு சொல்லாது, அடுத்த இன்னொரு பாதை உங்களுக்கு காட்டும். அதுலேயும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு பாதை காட்டும். அந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்தடுத்த பாதைகள் உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கும். அதனுடைய வளர்ச்சி நீங்கள் கண்ணார பார்க்க போகிறீங்க, அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். இப்படி இருக்கும்போது உங்களுக்கு மேக்சிமம் வெள்ளை கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. ஏன்னா வெள்ளை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கிரனுக்கு வெள்ளை தான். அதனால் வெள்ளை கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி வெண்மை கலர், சாம்பல் கலர், இதெல்லாம் காரு, வண்டி, அதாவது ஒன்று சின்ன சின்ன அந்த அழகு பொருட்கள், பியூட்டி பார்லர் சம்மந்தப்பட்டது, அதாவது வந்து ஃபேன்சிக்கு சம்மந்தப்பட்ட ஐட்டம் எல்லாம் அதை நான் சொன்ன மாதிரி வெண்மை பொருள், ரெண்டாவது சாம்பல் கலர், மேக்ஸிமம் வெள்ளை கலர், இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம ராசிக்கல் கூட எடுத்துட்டால் கூட வெள்ளை கலர் தான், டைமண்ட் ரொம்ப நல்லது. வசதி இல்லை அப்படின்னா வெள்ளை கலர் ஸ்டோன் வாங்கி வச்சுக்கலாம், நமக்கு நல்லது தான். இப்படி இருக்கும்போது அதாவது சிங்கப்பெருமாள் திருச்சியில் இருக்குது, ஒரு தடவை போய் சாமி கும்பிட்டுவாங்க. உங்களோட ராசிநாதன் இருக்கிறதே எங்கன்னா திருச்சியில் சிங்கப்பெருமாள், ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அதே சமயத்தில் முடிஞ்ச வரைக்கும் அதாவது என்ன அப்படின்னா பொறுமையை கடைபிடிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அதே மாதிரி கிழக்கு தெற்கு பார்த்து உக்காருங்க, கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம மனையுடைய சாஸ்திரம் நல்லா இருக்கணும். நம்ம லட்சக்கணக்கில் சம்பாரிச்சுட்டு போய் வீட்டில் வச்சாலும் அந்த வீட்டில் லட்சுமி கடாசரம் இருந்தால் தான் அந்த வீட்டில் நாலு காசு தங்கும். அப்படி இல்லைன்னா தங்கம் இருந்தால் தவிட்டுப்படி, மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவு, வெள்ளி வந்தால் வேறைய, மாடு கறக்க போன குடிக்க கரெக்டாக போயிடும். சரிங்களா? அதனால் முழுக்க முழுக்க நம்ம பார்க்க வேண்டியது இந்த வருஷம் மூணு மைண்டில் வச்சுக்கோங்க. ஒன்று, நம்ம மனையடிய சாஸ்திரம் நல்லா இருக்கா, ரெண்டாவது நம்மளோட ஜாதகம் நல்லா இருக்கா, மூணாவது குலதெய்வத்தை கும்பிட்றதுக்கு உண்டான வழி என்ன. இது மூணு மட்டும் நீங்கள் கடைபிடிங்க. இந்த இருபத்தி ஆறில் உங்களுடைய குறைகள் எல்லாமே நிறைய ஆகலைன்னா என்ன கேளுங்க. சரி நேயர்களே, இதுபோல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.